சேரு பாயி பாயி போடா சேரு போடா சேரு பாயி.
குடம் எவ்வளோப்பா?
அண்ணா என்ன வேணும்?
குடம்
போடமாண்ணே வாண்ணே, கிட்ட வாங்கண்ணே. என்னென்ன கொண்டு வாண்ணே சொல்றா. அண்ணன் என்ன கேட்குறா சொன்னா? அண்ணன் என்ன கேட்குற கடை எடுத்து கொடு. நான் சைடில் கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறேண்ணே.
ஆ
இந்த அப்படி முன்னாடி கொஞ்சம் வாங்கண்ணே, சைடில் கொஞ்சம் அப்படி நிப்பாட்டிக்கிறேன். குடமா சேராண்ணே உங்களுக்கு?
குடம் குடம்
குடமாண்ணே. இந்த என்ன நிப்பாட்டி தரேன். எந்த எந்த குடண்ணே வேணும்?
எந்த குடம் வேணும்? எந்த குடம் வேணும்?
சின்ன குடம் தான். பையன் பையன்
எந்த குடண்ணே வேணும்?
சின்ன குடம் வேணுமாப்பா?
சின்ன குடம் வேணுமா? அந்த சின்ன குடத்தை அவரு உட்காந்துக்கிற சொகுசா நல்லா உட்காந்துக்கிட்டியா? உயிரை வாங்க. அவரு அந்த குடத்தை அவரு அவர் அவர் குடத்தை அவரு
அங்கிட்டு அங்கிட்டு கொடுங்க. ம்,
குடம் ஓடுறீங்கன்னா உட்காந்து நின்று வேடிக்கை பார்க்குறேன். அண்ணா இந்த குடம் ஓகேவாண்ணே?
அந்த குடம் எடுங்க. மஞ்சள்
எந்த குடண்ணே?
மஞ்சள் கலர் வேணுமா?
மஞ்சள் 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 கலரு.
மஞ்சள் குடராண்ணே.
ஆமாண்ணே.
அது அவரு, நீ தானே உள்ள நிற்கிற. அவரு ஏன் இப்படி போட்டு உயிரை வாங்குற? இந்த குடம் இந்த குடம் இந்த மஞ்சள் குடமா? இது அவரு.
இந்த மஞ்சள் குடம் மாமா,
ஆ இதை பிடி. இந்த இருந்தா வரேன். கஸ்டமர் வர நேரத்துல தான் உட்காந்து தூங்கிட்டு இருப்பேன். உன்னை நம்பி என் பொழப்பு என் பொழப்பு விளங்கிரும். கொண்டா கிட்ட கொண்டாங்க.
இந்த இந்த குடம் வேணுமா?
இந்த குடமாம்மா?
ம், ஆமாம்மா.
அண்ணா மஞ்சள் குடமாண்ணே. எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். நீ நல்லா சொகுசாக உட்காந்துட்டு வரணும். அப்படியே இருக்கிற கரத்தில் மாட்டி விடணும். ஆனால் யாராவது வந்து கேட்டால் இவன் தான் திருடனா, இவன் தான் இது பண்ணான்னு சொல்லி மாட்டி உதவ கேட்கறது உத வாங்குறது நான் தான். இல்லை எல்லா வேலைக்கும் நீ தாண்டி காரணமே. எல்லாத்துக்கும் மா கடைசியில் இப்படி குடம் வைக்க வச்சு விட்டுட்டே எனக்கு குடமும் பாய் வைக்க தெரு தெருவா ஆ தெரு தெருவா குடமும் பாய் வைக்க.
பார்த்தீங்க நீங்க ஆ வித்தா நல்லது தானே, ரொம்ப பில்டப் பண்ணுவாங்க.
ஆமாம் அண்ணா, எந்த குடம் ஓகேவாண்ணே?
ஆ ரைட்,
நல்லா இருக்கும்ண்ணே. எப்படி நூற்றம்பது ரூபாண்ணே கொடுங்கண்ணே.
சோறு நூற்றம்பது ரூபா.
பார்த்து சொல்லுங்க.
அண்ணே இதில் ஒன்றுமே இல்லைண்ணே. எங்கள் குடும்ப காசை வயிற்று பழப்புக்காக விற்கிறோம்ண்ணே.
எங்க வயிற்று பழுப்புக்காண்டி விற்கிறோம்னு.
ஆ அண்ணா நூறுரூவாய்க்கு கட்டுப்படி
சரி நூறுரூவா கொடுங்க.
நூறு ரூபாய்க்கு நான் கடுப்படாதுன்னு,
ஆகாதுண்ணே. கேடுண்ணே பாருண்ணே, இவளுக்கு வேற சோறு கொடுக்கணும்னா காலை சாப்பாடு கொண்டு சாப்பிடலாம் நாங்கள்.
சரி பத்து ரூபா சேர்த்து தரேன்.
அண்ணா பத்து ரூபா கட்டுப்படி ஆகாதுண்ணே.
பத்து ரூபா கட்டுப்படாதுன்னு பார்த்து செய்யுங்க.
பார்த்து சொல்லுங்கண்ணே. அண்ணே ஏதாவது பார்த்துக்கோன்னு சொல்லுங்கண்ணே. ஆ பார்த்து நல்லா செய்யுங்க அண்ணா.
சரி நூறுரூவா கொடுங்க.
நூற்ற நூற்றம்பது ரூபாண்ணே.
நூறு ரூபானா இல்லைண்ணே,
நூற்றம்பது ரூபா.
இல்லை நூறுரூவா கொடுங்க.
அண்ணா அண்ணா இல்லைண்ணா இருண்ணா ஒரு சமயம் இருண்ணா இருண்ணா என்ன உன்னை
நூற்றம்பது ரூபான்னு
இல்லை நூறுரூவா கொடுங்க தாரேன்.
காலைல எப்படி சாப்பிடலண்ணா. அண்ணா அண்ணா இருண்ணா என்ன அண்ணா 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 தயவு செய்து சொல்கிறத கேளுங்கண்ணே.
இல்லை அவ்வளோதான் வரேன். இல்லை நூறுரூவா கொடுக்க தாங்க.
உன்னை காலைல எப்படி சாப்பிடலண்ணே.
இல்லை நூறுரூவா கொடுக்க தரேன்.
அண்ணா அண்ணா காலைல எப்படி சாப்பிடல? என்னண்ணா நீ இப்படி பண்ணுறேண்ணே?
கொடுங்க, நூறுரூவா கொடுக்க தரேன்.
ஏண்ணே அங்கங்கே ஏண்ணே அங்கங்கே ஸ்டோர் ரூமில் வச்சு விற்கிறானுவே.
வச்சிருக்கேன், கொடுங்க. நூறுரூவா கொடுங்க. அவ்வளோ இருக்குது, அவ்வளோ
பார்த்து
ஏண்ணே
இருக்கு, கொடுங்க. அது கொடுங்க.
செய்யுங்கண்ணே, கஷ்டப்படுறோம்ண்ணே, பார்த்து
அண்ணா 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 அண்ணா
நூறுரூவா தருவேண்ணா.
செய்யுங்க.
அண்ணா ஸ்டோர் ரூமில் வச்சு விற்கிறானு அவனுக்குலாம் போய் நல்லா காசை கொடுத்துட்டு கேட்குற காசை கொடுத்து வரீங்க.
காசு நூறுரூவா இருக்கு, அவ்வளோ இருக்கு காசு.
இந்த மாதிரி சில்லறை வியாபாரிகிட்ட பார்த்து எங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்களா?
நூறுரூவா இருக்கு, அவ்வளோ இருக்கு.
அண்ணா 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 என்னண்ணா ஒரே ஒரு இன்னொரு பத்து ரூபா கொடுக்குறா சேர்த்து. இன்னும் சாப்பிடலாம் இவ்வளோ பேரே வாங்கி கொடுக்கல.
இல்லை அவ்வளோ.
இன்னும் சாப்பாடு இன்னும் வண்டிக்கு கூட வாடகை கட்டணும்ண்ணா. அண்ணா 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 வாடகை ஒரு பத்து ரூபா கொடுண்ணே. கொடுத்தா அதுக்கு தானே சீக்கிரமாக அவருன்னா அவுக்குறியா எங்கேயாவது? ஆறாம் முறை உட்காந்து நின்றுக்கிற.
நானும் ஒண்ணா ஆ
நான் என்ன பண்ண நீ என்ன பண்ண தேவையில்லாத வேலை. ஒரு நூ நூறுரூவா தான் வந்திருக்குது. இதில் என்ன இதில் நீ நீ இதில் வர பிரியாணி கேட்ப.
ஆமா, என்ன செய்ய இருக்கு? நானும் ஒண்ணா பிரியாணிலாம் எனக்கு தேவையில்லை.
பிரியாணி வேற நான் எங்கே போகிறது? நான் வரைய ஆ இது என்னத்தை நம்ம சொல்கிறது? போவோமா அடுத்த ஊருக்கு போவோம்.
ஆமா
சரி சாப்பிடுவோமா?
அண்ணா
உனக்கு காலை சாப்பாடு சாப்பிடல, ஏதோ கஞ்சி கிஞ்சி கஞ்சி கிஞ்சி எடுத்து வந்தியா?
எடுத்து வந்திருக்கேன்.
சரி எடு போய் சாப்பிடுவோம். உட்காந்து சாப்பிட்ருவோம். அந்த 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 வீட்டில் திண்ணை இருக்குது பாரு, இந்த அந்த வீட்டில் திண்ணை போய் சாப்பிட்டு அடுத்த ஊருக்கு போவோம்.
அங்கதான் இருக்கு.
இறங்கு வா. ஆ இறங்கிரு, பொறுமையாக இறங்கு, பொறுமையா இரு இரு. ஏதாவது ஒன்று பண்ணிருக்காத, பார்த்து பொறுமையாக இறங்கு.
ம் இறங்கியாச்சு.
ஆ அப்பா சாப்பாடு எங்க?
உள்ள வண்டிக்குள்ள தான் இருக்கு.
சாப்பாடு வச்சுட்டு எதுக்கு அம்மா அவசர அவசரமாக கீழே இறங்குன? ஏ ஏன் நேரம் முடியும் உனக்கிட்டலாம். எங்கண்ணா சாப்பாடு வரைய காணும் வரைய எங்கே வச்ச?
ஆமா
இந்தா இப்படி இப்படி இந்தா தட்டைப்படி, இந்தா சாம்பார் படி கீழே வை.
ம் கொடுங்க
இந்தா இது சாப்பாடு எடுக்கிறேன்.
சாப்பாடு கொடுங்க
இந்தா இப்படி சாப்பாடு இப்படி.
கொடுங்க.
ம் இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல இல்லை. எடுத்துக்கிட்டு இறங்குனீங்கன்னா இறங்க மாட்டேன்.
பாத்திரம் சரி நம்ம வண்டியில உட்காந்து சாப்பிட்டுருவோம்.
ம்
கலவன் போய் நேமா இருப்பாங்க.
உட்காரு இப்படி.
உட்காருங்க, சாப்பிட்டு உட்காருங்க.
அப்பா ஆ உட்காரு
இருங்க,
உட்காரு, நீ உட்காரு.
இந்தாங்க வாரேன்.
ம்
ம்
உட்காரா, நீ உட்காரா.
இந்தாங்க வாரேன்.
நீ கொஞ்சம் கொடு கை கைவுறதுக்கு. உனக்கு உன் புத்தி இதே புத்தி தான்.
இந்தாங்க, நீங்க கை கழுவிட்டு என்ன கழுவி.
எப்போ போனாலும் தண்ணி எடுத்து வர மாட்டேன். சாப்பாடு ஒன்று சாம்பார் எடுத்து வந்தா சாப்பாடு எடுத்து வர மாட்டேங்கிற, சாப்பாடு எடுத்து வந்தா சாம்பார் எடுத்து வர.
சரி கையை கழுவுங்க.
இந்த அப்படி கையை தட்டக்கு கழு கழு கை கழு. எதுக்கு வந்தாலும் போட்டிக்காக வா எனக்கு. சரி அந்த கஞ்சி எடு, அப்படி ஊற்று கீழே. அண்ணா என்னண்ணா குடமாண்ணே? இந்த இருண்ணா கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். நான் அதை வரேண்ணா. என்ன ஒரு கொஞ்ச நேரம் இருக்கு, நான் சாப்பிட்டு வந்துடும்.
ம்
ம் எடு சீக்கிரம் சாப்பாடு எடு, நேரம் ஆகுது வரையா. இன்னும் ஒரு நாலஞ்சு ஊரை பார்த்து நம்ம ஊரை பக்கமாவது போவோம். சாப்பாட்டை வை வை, அப்புறம் சாம்பார் எடுத்து ஊற்றுங்க.
இந்த வார்.
வை இங்கே வை,
ம் இந்தாங்க.
இங்கே வை. சாப்பிடவா?
ம் சரி நான் அப்புறமாட்டி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி சரி.
நீங்க சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
பாத்து ஏங்க ஏன்னா பொண்டாட்டிக்கு ஊட்டி விட்டியாண்ணா?
உனக்கு வேணும்னா நீ போட்டு சாப்பிடு, புரியுதா?
ம்
தேவையில்லாமல் பொண்டாட்டி கிண்டாட்டி பேசாத. வந்த இடத்துல வியாபாரத்துக்கு வந்த இடத்துல வியாபாரம் கெட்டு போயிருமான்னு பார்க்குறேன், புரியுதா? ஒழுங்காக சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பு. இன்னும் நாலஞ்சு ஊர் இருக்குது, நான் விற்றாகணும். விற்றுட்டு இப்போ வண்டி போய் ஒப்படைக்கணும். வாடகை வாடகை வண்டி, நம்ம சொந்த வண்டி கிடையாது, புரியுதா?
ஆமா, அப்ப யார் பிள்ளைன்னு சொன்னா?
ஆ வாடகை வண்டி. இங்கே உட்காந்து விட்டுலாம் ஆறாம் முறை பேசுறதுக்கு நான் ஒன்றும் வரல, புரியுதா?
சரி சாப்பிடுங்க.
சீக்கிரம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணு, சீக்கிரம் கிளம்பணும். டைம் ஆயிடுச்சுன்னா ஆறு மணிக்கு மேலே ஆச்சுன்னா வண்டிக்கு எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க. நீ அள்ளி இந்த சாப்பிடு நீ.
சாப்பாடவும் முடியல, ஒன்றும் முடியல. எப்படா நான் இருக்கிற கடத்தை கொஞ்சம் நஞ்சா அடிக்க போறேன்னு தெரியல. நீ தள்ளு நல்லா நல்லா அடிச்சு தள்ளு. காய் தப்புறியா?
எனக்கு.
இல்லை இல்லை, நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடு. உனக்கு என்ன व्यசனம்? எவனா கடை வாங்குறான், எவனா அடைக்க போகிறான். ஆனால் இப்படி கடைக்காரன் ஆவணத்து கடைசியில் நீ தான் என்னை தெருவில் கடைசியில் பாய் விற்க சேர விற்க விட்டுட்டு குடத்தை விற்க இந்த நிலைமை கொண்டாந்துட்டு நான் எதுவும் பேசலை. பேசி என்ன பண்ணுறது? சீக்கிரம் சாப்பிடு வரை மணி ஆகுது. மணி வரை மணி மூணு மணிக்கு உட்காந்த மணி நாலரை ஆக போகுது வரையா. சீக்கிரம் இன்னும் ரெண்டு ஊராவது பார்த்துட்டு ஊரை பக்கம் திரும்பணும் வரையா. வண்டி வர வண்டி படைக்கணும்.